ரொம்பவே அருமையாக இருக்குது. நீங்கள் வண்டி அப்படியே வரும்போது ஸ்லோ பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வியூவை பார்த்துட்டு அப்படியே போகலாம். நம்ம அடுத்த சம்மருக்கு இந்த தீம் பார்க்கை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோங்க. நம்மளுக்கு இங்கே hanging bridge, watch tower, butterfly garden, children's park and restaurant toilet உள்ளே இருக்குது. பார்க்கிங் அவைலபிளாக இருக்காமாங்க. ஸோ கேரளாவில் வந்துட்டீங்க அப்படின்னா டூருன்னு சொல்லாதீங்க, ட்ரிசிலிங்னு சொல்லுங்கள். நம்ம வர வழியில் ஆக்சுவலாக வந்து நிறைய மான் இருந்துச்சுங்க. அந்த மானை தான் நம்ம பார்க்க போயிட்டு இருக்கோம். நம்மளுக்கு இங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்குங்க. Line, sky cycling, bamboo hut, mini water falls, gardening, fish feeding, tree hut and cafeteria இருக்குங்க. நம்ம பக்கத்தில் போக போக வந்து சாரல் அப்படிங்கிறது அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. ஸோ அதனால் இங்கேருந்து ரெயின் கவர் போட்டு போகிறது ரொம்பவே பெட்ரு. இல்லைனா ஃபுல்லாகவே நாஸ்தி ஆயிரும். வாட்டர்ஃபோட ஃபோர்ஸில் பாருங்கள், அப்படியே தண்ணி ஓவர் ஃப்ளோ இங்கே தெரிச்சு அப்படியே பனிமூட்டமாக இருக்குங்க. Athirapilly வந்தீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் M M T அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி ஜூலை இருபத்தி ஏழு சனிக்கிழமைங்க. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பக்கத்து ஸ்டேட்டான கேரளாலேயே மிக உயரமான வாட்டர் ஃபால்ஸான Athirappilly waterfalls அங்கே போக போகிறோம். Athirappilly வாட்டர் ஃபால்ஸில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் வாட்டர் ஃப்ளோ அப்படிங்கிறது இருக்குங்க. ஆனால் மான்சூன் டைமில் வியூவே வேறு லெவல் இருக்கும். அதை பார்க்க நம்ம இன்றைக்கி கிளம்பிட்டோம். நம்மளோட பயணத்தை இன்றைக்கி கோயம்புத்தூர் மதுக்கரையில் இருக்கக்கூடிய தர்மலிங்கேஸ்வரர் சிவன் டெம்பிள் ஆரம்பிச்சிருக்கோங்க. நம்ம கூட இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறது பார்த்தீங்க அப்படின்னா சதீஷ் அவர்கள் ரொம்பவே பிஸியாக இருக்கார் வீடியோ எடுக்கிறதுல. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் என்ன இடத்துக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவாக இருக்கும். சிவனை கும்பிட்டு நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். நம்ம இந்த ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணதே வந்து மான்சூன் டைமில் Athirapilly waterfalls எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் நம்ம கிளம்பணும். ஆனால் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நம்மளுக்கு வாளையார் முன்னாடி வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா க்ளவுடு நிறையா இருந்துச்சு. ஆனால் வந்து மழை அப்படிங்கிறது பெய்யல. சரி ஓகே அப்படின்னு வந்தால் வாளையார் தாண்டதுக்கு அப்புறம் வந்து இங்கே டிசிலிங் ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆப்போசிட் நல்லா வெயில், அந்த சைடு நல்லா மழை பெய்யும் போல இருக்குது. நமக்கு இங்கேருந்து பார்த்தா அப்படியே அழகாக வானவெல்லாம் தெரியுதுங்க. நம்ம கரெக்டாக வந்து வாளையார்லேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ட்ராவல் லான்ச் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அங்கே தான் இருக்கும். இங்கே ரெயின் கோட்லாம் மாட்டிட்டு நம்ம ட்ராவல் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இதான் நம்ம ரெயின் கோட். ஆக்சுவலாக வந்து நம்ம டெக்கத்லானில் வந்து நம்ம கேதர்கந்தா போகும்போது வாங்கினதுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. நம்மளுக்கு இந்த பவுச் மாதிரி தான் இருக்கும். இதை அப்படியே நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பவுச்சை வந்து நம்ம அப்படியே ஜிப்பு போட்டால் வந்து நம்மளுக்கு ரெயின் கோட் ரெடி ஆயிடுச்சுங்க. திருப்பி நம்ம ஃபோல்டு பண்ணுறதுக்கு ஈஸி தான். நம்ம அப்படியே ரிட்டர்ன் பண்ணோம் அப்படின்னா வந்து உள்ளே ஃபோல்டு பண்ணி திருப்பி நம்ம பவுச் மாதிரி வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லு. எவ்வளோ ரேட் அப்படிங்கிறத நான் மறந்துட்டேன். பட் நீங்கள் டெக்கத்லான் போகிறீங்க அப்படின்னா அதை வாங்கி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நான் இது நம்ம டாப்பு பாட்டமுக்கு இதே மாதிரி மெத்தட்லேயே நம்ம இன்னொன்று வச்சுருக்கோங்க. ஸோ ரொம்ப காம்பேக்டாக இருக்கும் ஃபோல்டு பண்ணி நம்ம அப்படியே வச்சுக்கிறதுக்கு. ஓகே, ரெயின் கோட்டை போட்டு நம்ம அப்படியே நம்ம மலையில் நடந்துட்டு கேரளா போவோம்.
ஆக்சுவலி இந்த சூப்பரான கிளைமேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கண்டினியூஸாக ட்ராவல் பண்ணுறதுக்கே மனசு வர மாட்டேதுங்க. அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் இன்றைக்கி ஏழு மணிக்கு வந்து நாங்கள் ராயன் புக் பண்ணிட்டோம். ஸோ அதனால தான் வந்து Athirapally நேரமாக கிளம்பிட்டு சீக்கிரம் வர மாதிரி பிளானு. ஆனால் இப்படி போனோம் அப்படின்னா வந்து ராயனை மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் இப்போ நம்ம எடுத்து வண்டி எடுத்தோம் ஸ்ட்ரைட்டாக ஹோட்டலுங்க. அங்கே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் எங்கேயும் நிற்காம Athirapally போய் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் எங்கெங்கே நிற்க போகிறோன்னு தெரியல. வாங்க கிளம்புவோம்.
ம்
ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கு இந்த பெட்ரோல் பங்க்கில் வந்து லக்கி ட்ராப்புங்க.
பிங்கா இருந்துச்சுன்னா
நம்மளுக்கு ஒரு ரெண்டு ball blue colour pink colour ball போட்டாங்க உள்ள. நம்ம வந்து கரெக்டாக ப்ளூ கலர் பால் எடுத்தோம் அப்படின்னா நூறுரூவாய்க்கு ஃப்ரீ பெட்ரோல் அடிச்சுக்கலாம். பையன் என்ன எடுத்திருக்கான்,
நிறைய பால் பிங்க் தாங்க.
அவ்வளோதான் லக்கு. இங்கே நான் ஒரு டைம் ட்ரை பண்ணுறேன்.
இல்லை
ஆ ஃப்ரீ ஃப்ரீ தான்
சார் ஒரு டைம்
இல்லை இல்லை, ஒன்றும் வேண்டாம், ஜஸ்ட் ஒன்று கேம்.
ஃப்ரீ தான். ஆ ஆக்சுவலாக உன்னி வந்து பிங்க் கலர் எடுத்துட்டாப்புல. நம்ம ட்ரை பண்ணுவோம்.
വെറുതെ ആണെങ്കിൽ ശരി കേട്ടോ.
വെറുതെയാണ് വെറുതെയാണ്, വേറെ ഒന്നുമില്ല, ഒന്നും கிடைക്കില്ല.
ஓ நிறைய பால் இருக்குது அதுக்குள்ளே.
ஆமாம், நிறைய பால் இருக்குது.
ஆக்சுவலி நிறைய பால் இருக்குங்க உள்ள.
அதில் பிங்க் அதிகமாக இருக்குது, ப்ளூ ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகே.
ஆக்சுவலாக உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது, ப்ளூ இருக்குது, பிங்க் இருக்குது. நம்ம ஆக்சுவலாக வந்து தமிழ்நாட்டில் தான் வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு வருவோம். பட் இன்றைக்கின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் அடிச்சிருந்தேன். பட் ரிசர்வில் விழுந்தனால வந்து இப்போ நம்ம கேரளா சைடு வந்து அடிச்சிருக்கோங்க. நம்மளுக்கு இங்கே வந்து கியா ஷோரூம் இருக்குது. கியா ஷோரூமுக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய இந்தியன் பெட்ரோல் பங்க்கில் தான் வந்து நம்மளுக்கு அந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. வேறு இந்தியன் பங்க்லாம் இல்லை, இங்கே மட்டும் தான் அந்த ஆஃபர். வண்டியில் டூ வீலர் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறுவாய்க்கு மேலே அடித்தா வந்து அந்த லக்கி ட்ராப்புக்கு வந்து நம்ம அந்த டப்பாக்குள்ளே கையை விட்டு பால் எடுப்போம். ஒரு நாளைக்கு வந்து மூணு பேத்துக்கு தானாமாங்க. அதனால மூணு ப்ளூ கலர் பால் தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பிங்க் பால் இருக்கும். காரில் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் வந்து நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நம்ம பெட்ரோல் அடிக்கணும். ஸோ நான் ஆக்சுவலாக ஒன்று ஒரு ஆள் தான் ட்ரை பண்ணுவாங்க. ஒன்று ட்ரை பண்ணாப்புல பிங்க் கலர் பால். நானும் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தா எனக்கு பிங்க் கலர் பால் தான். ஸோ அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது உள்ளுக்குள்ள வெறும் மூணே மூணு பால் தாங்க இருந்துச்சு. சப்போஸ் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு பால் எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ப்ளூ கலர் பால் தான் இருக்கும். கொஞ்சம் டஃப் தான். மேபி லக் இருந்துச்சு அப்படின்னா நூறுரூவா அப்படிங்கிற பெட்ரோல் நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. நம்ம ஹோட்டல் சங்கமம் வந்துட்டோம். ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கு இங்கே நம்ம தமிழ்நாடு ஸ்டைல் ஃபுட்டு இருக்குங்க. பட் கேரளா ஸ்டைல் ஃபுட்டு அப்படிங்கிறது இங்கே கிடைக்காது. பட் டேஸ்ட் நல்லா இருந்தனால நம்ம ரெண்டாவது முறையாக இங்கே வந்திருக்கோம்.
உக்கடத்துலேருந்து அதிரப்பள்ளிக்கு வந்து நூற்றி அறுபது கிலோமீட்டருங்க. கிட்டத்தட்ட நம்ம மூணு மணிலிருந்து மூன்றரை மணி நேரம் நம்ம டிராவல் பண்ணால் நம்ம Athirapally ரீச் பண்ணிடலாம். இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து கேரளால திருச்சூர் மாவட்டத்துல Athirapally ஊராட்சியில வந்து அமைஞ்சிருக்கு. அதனாலேயே இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு அதிரப்பள்ளின்னு பேர் வச்சிருக்காங்க. Athirapilly வாட்டர் ஃபால்ஸ்க்கு நீங்க two wheeler or four wheeler வந்தீங்க அப்படின்னா கம்ஃபர்டபுளா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த அழகை வந்து நீங்க அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். போற வழியில நிறைய பிளேசஸ் இருக்கு. நீங்க நின்று அங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு போட்டோஸ்லாம் எடுத்துட்டு போகலாம். நீங்க வந்து பட்ஜெட்ல வரீங்க அப்படின்னா Athirapally கிட்டேயே வந்து சாலக்குடி பஸ் ஸ்டாண்டும் சாலக்குடி ரயில்வே ஸ்டேஷனும் இருக்கு. நீங்க அங்க டைரக்டா போயிட்டு அங்கிருந்து நீங்க அதிரப்பள்ளிக்கு வரலாம். நீங்க வெளியூர்ல இருந்து வரீங்க இல்ல அதர் ஸ்டேட்ல இருந்து வரீங்க அப்படின்னா நீங்க பிளைட்ல வர மாதிரி இருந்தா நீங்க கொச்சி ஏர்போர்ட்ல இருந்து அங்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் அல்லது பிரைவேட் டிரான்ஸ்போர்ட்ல நீங்க வரலாம். நீங்க ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா Kochi and Thrissur railway station வந்து இங்க மேஜரா இருக்கு. நீங்க அங்க போயிட்டும் கூட நீங்க பிரைவேட் ஆர் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல நீங்க Athirapally ரீச் பண்ணிடலாம். இப்போ நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கிற டனல் பேர் வந்து ஆங்கிலத்துல வந்து குதிரான் டனலும் தமிழ்ல வந்து குதிரன் சுரங்கப்பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கேரளா சாலை போக்குவரத்திற்காக முதல் முதலா உருவாக்கப்பட்ட சுரங்கப்பாதை. அது மட்டும் இல்லாம தென்னிந்தியாவின் மிக நீளமான ஆறு வழி சுரங்கப்பாதை இந்த டனல் சுரங்கப்பாதை தாங்க.
நம்மளுக்கு குதிரன் டனல் வழியாக நீங்கள் வரும்போது இந்த கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மினி வாட்டர் ஃபால்ஸ் கிரியேட் ஆயிருக்குங்க. ஆக்சுவலாக மழைங்கிறதுனால ரொம்பவே அருமையாக இருக்குது. நீங்கள் வண்டி அப்படியே வரும்போது ஸ்லோ பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வியூவை பார்த்துட்டு அப்படியே போகலாம். சூப்பராக இருக்குங்க. நமக்கு ஆக்சுவலாக கொச்சி ஹைவேலேருந்து நம்மளுக்கு அங்கே போர்டு இருக்குங்க. லெஃப்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு Athirapally. இங்கேருந்து கரெக்டாக ஒரு முப்பது கிலோமீட்டருங்க நம்ம Athirappilly வாட்டர் ஃபால்ஸு. இங்கேருந்து போகும்போதே வந்து நம்மளுக்கு சீனரிஸ் நிறையா இருக்குது. இன்னொன்று டூரிஸ்ட் பிளேஸும் இந்த வழியில நம்மளுக்கு நிறையவே இருக்குங்க. போகும்போது ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்துட்டே போகலாம். நம்ம Athirapilly ரோட்டில் ஃபஸ்ட்டு டூரிஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரீம் வேர்ல்டு வாட்டர் தீம் பார்க்குங்க. இங்கே பெரியவங்களுக்கு வந்து தொள்ளாயிரரூவா, சிறுவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூறுவாங்க. நம்ம அடுத்த சம்மருக்கு இந்த தீம் பார்க்கை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோங்க. நம்மளுக்கு நெக்ஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா தும்புரி மொழிங்க. இங்கே வந்து நம்மளுக்கு டேம் ஒன்று இருக்குது, உள்ள கார்டனு, அதுக்கப்புறம் ஹேங்கிங் பிரிட்ஜ் இருக்குங்க. நம்மளுக்கு என்ட்ரன்ஸில் ஒரு பெரிய பட்டர்ஃப்ளைங்க. நம்மளுக்கு இங்கே என்ட்ரி ஃபீ பார்த்தீங்க அப்படின்னா பெரியவங்களுக்கு இருபது ரூபா, சிறியவங்களுக்கு பதினஞ்சு ரூபாங்க. கேமராக்கு இருபத்தஞ்சு ரூபா, அவுட்டோர் வீடியோகிராஃபி எடுக்கிறாங்க அவங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாங்க. நம்மளுக்கு இங்கே hanging bridge, watch tower, butterfly garden, children's park and restaurant toilet உள்ளே இருக்குது. பார்க்கிங் அவைலபிளாக இருக்காமாங்க. இதோட டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் தாங்க.
Athirappilly waterfalls travel உங்களுக்கு ரொம்பவே அட்வென்ச்சராக இருக்கணும், நிறைய வைல்ட் அனிமல் பார்க்கணும், ரொம்ப சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா Valparai to Athirappilly waterfalls ரொம்ப ரொம்ப செமையாக இருக்குங்க. நீங்கள் ஃபேமிலியோட ட்ராவல் பண்ணுறீங்க, ஓரளவுக்கு சேஃபாக இருக்கணும், பட் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரோடு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் மெயின் ரோட்லேருந்து Athirappilly வாட்டர் ஃபால்ஸ்க்கு முப்பது கிலோமீட்டர் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் ஜேர்னியே வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க.
நம்ம வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் மழை பெஞ்சிச்சுங்க. அதுக்கப்புறம் பெருசாக மழை இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல நல்லாவே மழை பெஞ்சிச்சு. அதுக்கப்புறம் திரும்பி மழை இல்லை. இப்போ நம்ம இங்கே இந்த ரோட்டில் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மழை தூர ஆரம்பிச்சிருச்சுங்க. மலையாளத்தில் தூருது அப்படின்னா வந்து வேற ஒரு மீனிங்கு. ஸோ கேரளாவில் வந்துட்டீங்க அப்படின்னா தூருதுன்னு சொல்லாதீங்க, ட்ரிசிலிங்னு சொல்லுங்க. ஆக்சுவலாக வாட்டர் ஃப்ளோ அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கனால ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே தண்ணிங்க. ஆக்சுவலாக கிளைமேட் இங்கே ரொம்பவே சூப்பராக இருக்குது. பட் தண்ணியோட ஃப்ளோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அதிகமாக தாங்க போயிட்டுருக்கு. மழை ரொம்ப அதிகமாக பெஞ்சிட்டே இருக்கிறனால வந்து ரீசெண்டாக Athirappilly வாட்டர் ஃபால்ஸ்லேயே வந்து ஓவர் ஃப்ளோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கீழே அலோவ் பண்ணல. இப்போ போகும்போது என்ன நிலமைன்னு தெரில. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. மழை வேறு வந்துட்டுருக்கு. இந்த தண்ணி தாங்க ஆக்சுவலாக வந்து நம்ம அங்கே தும்புரி தும்புரி புலி ஒரு டேம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கே போய் அப்படியே ஸ்டோர் ஆகும். அங்கேருந்து ரெண்டாக பிரிஞ்சு போகுங்க. அங்கேருந்து பார்க்குற வியூ சூப்பராக இருக்கும். நம்ம போகும்போது டைம் இருந்தால் பார்த்துட்டு போவோம். நம்ம வர வழியில் ஆக்சுவலாக வந்து நிறைய மான் இருந்துச்சுங்க. அந்த மானை தான் நம்ம பார்க்க போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க எவ்வளோ மான்கள் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இந்த மானை பாரு நாங்கள் நம்பிட்டோங்க, என்னடா இவ்வளோ மான் இங்கே நின்றுட்டு இருக்கு அப்படின்ட்டு. இதோ எதுக்கு வச்சிருக்காங்க? விற்கிறதுக்கா? ஆமாங்க, சேலுக்கு தான். ஆனால் சேல் பண்ணுறவங்களும் ஆளை காணோம். ஆ ஆக்சுவலாக வந்துருக்கும்போது நாங்கள் லெஃப்ட் சைடில் அந்த மூணு மான் தான் பார்த்தோம். ஆனால் இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் நிறையா மான் வச்சுருக்காங்க. சடனாக பார்க்கும்போது ஒரு உண்மையான மான் நிற்கிற மாதிரியே இருந்துச்சு.
Athirappilly போகிற வழியில் நம்மளுக்கு தேர்டு டூரிஸ்ட் பிளேஸ் இதுதாங்க. நம்மளுக்கு இங்கே சில்வர் ஸ்டோம், சில்வர் ஸ்னோ அப்படின்ட்டு ரெண்டு பிளேஸ் இருக்குங்க. நம்மளுக்கு சில்வர் ஸ்டோம் அப்படிங்கிறது தீம் பார்க்குங்க. ஒரு ஆளுக்கு வந்து நைன் தேர்ட்டி அடல்ட்டுக்கு. ஸ்னோ ஸ்டோம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஸ்னோ பார்க்கு, அதுக்கு வந்து ஃபைவ் செவன்ட்டி அப்படின்னு அடல்ட்டுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க இங்கே. நீங்கள் ஒரு டூ டே ட்ரிப் பிளான் பண்ணீங்க அப்படின்னா இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் Athirappilly வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டு போகிறது சூப்பராக இருக்குங்க. நம்மளுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். First time Athirappilly water falls வரும்போது வந்து நாங்கள் ஸ்னோ ஸ்டோம் போயிருந்தோம், நானும் என் ஃப்ரெண்டு விஜயும். சில்வர் ஸ்டோம் வந்து போனது இல்லைங்க. தீம் பார்க் வந்து நம்ம சம்மர் கவர் பண்ணிருக்கும் போதே வந்து நம்ம கேரளாவில் வந்து ஃபேண்டசி பார்க்கும் ஒண்டர்லா, கொச்சி ஒண்டர்லா மட்டும் தான் நம்ம கவர் பண்ணியிருந்தோம். நம்ம அடுத்த சம்மருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அங்கே முன்னாடி பார்த்தீங்க பார்த்தீங்களா, ஸோ அது அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இப்போ இந்த வியூ பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். இது வந்து வெட்டிலாபாரா பிரிட்ஜுங்க. அடுத்த டூரிஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதிரப்பள்ளி அட்வென்ச்சருங்க. நம்மளுக்கு இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா zip line, sky cycling, bamboo hut, mini water falls, gardening, fish feeding, tree hut and cafeteria இருக்குங்க. கான்டாக்ட் டீட்டெயில் இருக்குது, தேவைப்படுறவங்க வரும்போதே புக் பண்ணிக்கலாம். டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் டென் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் செவன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்குங்க. நம்மளுக்கு பஸ்ஸு அப்படிங்கிறது போயிட்டே இருக்குங்க ஃப்ரீக்வெண்ட்டாக. ஆ நம்ம செக் போஸ்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க. அப்படியே ரைட் ஹேண்ட் சைட்லேயே வந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். இங்கேருந்து நீங்கள் ஃபுல் அதிரப்பள்ளியும் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுக்கு அங்கே செக் போஸ்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து நம்மளுக்கு இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். அதை மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிப்பும் பண்ணிடாதீங்க. இங்கிருந்து நீங்கள் ஃபுல் வியூவும் Athirappilly வாட்டர் ஃபால்ஸை பார்க்க முடியும். இப்போ பார்க்கலாம் பாருங்க, ரெண்டு மங்கி வேறு இருக்குது. Welcome to Athirappilly water ஃபால்ஸுங்க. நம்ம வந்து இப்போ ஸ்ட்ரெயிட்டாக Athirapilly வாட்டர் ஃபால்ஸ் போகிறதில்ல, இது பக்கத்துலேயே வந்து நம்மளுக்கு இன்னும் ரெண்டு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அதை பார்த்துட்டு வரும்போது நம்ம Athirapilly வாட்டர் ஃபால்ஸை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவோங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போயிரு, அங்கே போய் ஸ்டாப் பண்ணிக்கோ.
இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு நம்மளுக்கு டூ வீலர் அண்ட் ஃபோர் வீலர் பார்க்கிங்க்கு உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இங்கே பார்க்கிங்க்குலாம் நம்ம எதுவும் பே பண்ண வேண்டியதில்லை. ஜஸ்ட் இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே Athirapally நோக்கி கிளம்ப வேண்டியதாங்க. சார்பா வாட்டர் ஃபால்ஸ் இங்கேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இன்னொன்று கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குங்க. என்ன ஒரு சேடான விஷயம்னா இங்கே இருக்கிற வாட்டர் ஃபால்ஸ் எதுலையுமே நம்ம குளிக்க முடியாது. இப்போ ஆக்சுவலாக நம்ம அதிரப்பள்ளிலேருந்து வந்தோம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம வால்பாறையிலேருந்து வந்திருந்தோம் அப்படின்னா இந்த வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம சதீஷ் வண்டி திருப்பி வெஸ்ட் ஸ்டாப்பில் போவோம். நமக்கு வால்பாறையிலேருந்து Athirapally போகிற நிறைய யானைகள் பார்க்கறதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மூங்கில் காடு நிறையா இருக்குங்க. ஸோ மூங்கில் வந்து யானைக்கு விருப்பப்பட்ட ஒரு உணவு தான். அதனால தான் வந்து யானை நம்ம நிறையா பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் சார்பா பிரிட்ஜை வால்பாறையிலேருந்து நீங்கள் Athirapally போகும்போது வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்மளுக்கு வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பார்க்கிங் அப்படிங்கிறது ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அப்படியே இங்கே பார்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் வால்பாறையிலேருந்து வந்தீங்க அப்படின்னா இங்கே ஏதாவது இடம் கிடச்சுன்னா அப்படின்னா நீங்கள் இங்கேயே பார்க் பண்ணிக்குவாங்க. முன்னாடி போயிட்டு திருப்பி நீங்கள் யூட்டன் போட்டு வர மாதிரி இருக்கும். டூ வீலருக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நமக்கு அங்கே வந்து தனியாக பார்க்கிங்கே இருக்குங்க.
சார்பாலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்து நம்ம வளச்சல் வாட்டர் ஃபால்ஸ் போகணுங்க. ஆனால் வந்து அங்கே இப்போ அலோவ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் திருப்பி Athirappilly வாட்டர் ஃபால்ஸே வந்துட்டோம். Athirapally சுற்றி என்னென்ன டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த மேப் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு எவ்வளோ டிக்கெட் ரேட்டு அப்படிங்கிறத அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம அப்படியே போய் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிடுவோம்.
நம்ம Athirapally வந்து அடல்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இங்கே கிளாக் ரூம் இருக்குது. நீங்கள் பேக்கு ஹெல்மெட் ஏதாவது கொண்டு போக வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். நாங்கள் வந்து ரெண்டு ஹெல்மெட் போட்டு வந்துருந்தோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஹெல்மெட் பத்து ரூபா சார்ஜ் பண்ணாங்க. டுவெண்ட்டி ருபீஸ் நாங்கள் பே பண்ணாங்க. ஸோ பேக்கில் கேமரா ரெயின் கோட்லாம் இருக்கிறனால அதை வந்து நாங்கள் தூக்கிட்டு கிளம்பிட்டோம். இங்கேருந்து போகும்போது நம்மளுக்கு அந்த சீனரி செமையாகவே இருக்குங்க. இது வந்து நம்ம நார்மலாக நடந்து போகிற பார்த்துங்க. இந்த ரெண்டுமே சென்டருக்கு பார்த்தீங்களா, இது வந்து இந்த வீல் சேரில் வருவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக ரெடி பண்ண பார்த்துங்க. இது நம்மளுக்கு இங்கே பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கு இங்கே ஜென்ஸ் டாய்லெட்டு, பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா லேடிஸ் டாய்லெட்டு, அதுக்கப்புறம் ஃபீடிங் ரூம் இங்கே இருக்குங்க.
பார்க்கிங்க்கு அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நம்மளுக்கு நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஏதாவது நீங்கள் திங்ஸ் வாங்குற மாதிரி இருந்தாலும் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஒரு குடியில் வந்து நம்மளுக்கு லெமன் ஜூஸ், அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு சுடுதண்ணி கிடைக்கும். இங்கே வந்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு கவுண்டர் இருக்குங்க. இங்கே ஒரு கவுண்டர் இருக்குது, அதுக்கப்புறம் மஞ்சள் ஒரு கவுண்டர் இருக்குது. அதிரப்பள்ளியில் ஃபேமஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ்கிரீமுங்க. ஆக்சுவலாக நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டு போகும்போது சாப்பிட்டு போகிறதுக்கும் செமையாக இருக்கும். இல்லை நீங்கள் வாங்கிட்டு கீழே இறங்கிட்டு அந்த தண்ணியில் நனைஞ்சிட்டே சாப்பிட்றதுக்கும் அருமையாகவே இருக்குங்க. நம்ம ரிட்டன் வரும்போது நம்ம பிளான் பண்ணுவோம். நம்ம இந்த வழியாக தாங்க நடந்து வருவோம். ஆக்சுவலாக வந்து இது வந்து ஃபால்ஸு கீழே போகிறது. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது வந்து டாப் வியூங்க. நம்மளுக்கு இங்கே சம்மர் டைமில் வந்தீங்க அப்படின்னா வாட்டர் ஃப்ளோ கம்மியாக இருக்கும்போது நம்ம இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போய் நம்ம குளிக்கலாம். பட் வாட்டர் ஃப்ளோ இருக்கனால வந்து குளிக்கிறதுக்கு அலௌட் இல்லை. நம்ம டிக்கெட் கவுண்டர்லேயே பார்த்துருப்போம். இங்கேருந்து நம்ம டாப் வியூ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வருவாங்க. சம்மர் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அங்கே போய் குளிப்போம்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. நம்மளுக்கு இங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரூம் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. மேலேயும் அதே மாதிரி நம்மளுக்கு ரெஸ்ட் ரூமு, அதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற ரூமும் அவைலபிளாக இருக்குங்க. Athirappilly water falls நம்ம தமிழ் மக்களுக்கு வந்து Punnagai mannan water falls அப்படின்னா வந்து ரொம்பவே ஃபேமஸுங்க. இன்னொன்று Athirapilly water falls வந்து நம்ம டூரிஸ்ட் பிளேஸ் மட்டும் இல்லாமல் இது ஒரு சூப்பரான ஷூட்டிங் பிளேஸுங்க. நம்ம மணிரத்னம் அவர்கள் வந்து நிறையா படங்களை வந்து இங்கே எடுத்திருக்கிறாப்புல. இன்னொன்று மலையாளம், தெலுங்கு, தமிழ் அப்படின்னு ஏகப்பட்ட படங்களை வந்து இங்கே வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா சாங்ஸ் தாங்க. சாங்ஸ் இங்கே நிறைய சாங்ஸை வந்து இங்கே கவர் பண்ணியிருக்காங்க. நம்ம டூரிஸ்ட்டை ரெகுலராக வர்றது வந்து இந்த பிளேஸுங்க. பட் நம்மளுக்கு அந்த கார்னர்லேயும் வந்து ஒரு நாலஞ்சு பேர் நிற்கிறாங்க பாருங்கள். நான் ஒரு மலையாள யூடியூப்பை பார்த்தேன். ஸோ அவர் வந்து அந்த ரூட்டுக்கு எப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. அங்கே நிற்கிறாங்க பாருங்க ஒரு அஞ்சாறு பேர்.
இந்த வாட்டர் ஃபால்ஸை நம்ம கீழேருந்து பார்க்குறதாங்க அல்டிமேட்டாக இருக்கும். இங்கே வரீங்க அப்படின்னா ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் தான் வந்து கீழே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ டைம் பிளான் பண்ணி பக்காவாக வந்துக்கோங்க. வாங்க நம்ம கீழே போகலாம்.
Athirappilly வாட்டர் ஃபால்ஸை வந்து நம்ம அந்த செக் போஸ்ட்லேருந்து பார்க்குறது வந்து ஃபுல் வியூங்க, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ட்ரன்ஸில் ஐம்பது ரூபா பே பண்ணி நம்ம மேலே பார்க்கக்கூடிய டாப் வியூங்க, அது ரொம்ப தாறுமாறாக இருக்கும். பட் அதை எல்லாத்தோட ரொம்பவே சூப்பராக இருக்கிறது வந்து நம்ம கீழ இருந்து வாட்டர் ஃபால்ஸ் பார்க்குறது தான். ஸோ அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சம்டைம் தண்ணியோட ஃப்ளோ அதிகமாக இருக்கிற பட்சத்தில் அலோவ் பண்ண மாட்டாங்க, மற்றபடி எல்லா நாளும் அலோவ் பண்ணுவாங்க. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் நம்மளுக்கு கீழே அலோவ் பண்ணுவாங்க. மழை வர டைமில் நீங்கள் கொடை, அதுக்கப்புறம் ரெயின் கோட் மஸ்ட்டுங்க. சப்போஸ் மழை வராத டைமும் நீங்கள் வாட்டர் ஃபால்ஸ் வந்தீங்க அப்படின்னா ரெயின் கவர் அப்படிங்கிறது கொண்டு வந்துருங்க. காரணம் என்ன, நான் கீழே போயிட்டு உங்களுக்கே காட்டுறேன், உங்களுக்கே புரியும். நம்ம பக்கத்தில் போக போக வந்து சாரல் அப்படிங்கிறது அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. ஸோ அதனால் இங்கேருந்து ரெயின் கவர் போட்டு போகிறது ரொம்பவே பெட்ரு. இல்லைனா ஃபுல்லாகவே நாஸ்தி ஆயிரும். இந்த வாட்டர் ஃபால்ஸை ஏன் இந்தியாவின் நயகரான்னு சொல்கிறாங்கன்னா இதுதாங்க. நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கோம், பட் நம்மளுக்கு இங்கேயே வந்து சாரல் ஃபுல்லாகவே நனைச்சிருது. செம்ம ஃபோர்ஸாக இருக்குங்க.
நம்மளுக்கு இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் ஃப்ளோ ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறனால வந்து நம்மளுக்கு இங்கேயே வந்து கயிறு போட்டாங்க. இல்லைனா வந்து நம்ம அது வரைக்கும் போகலாம். நம்ம பழைய வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அங்கிருந்து வீடியோ எடுத்திருப்போம். வேற லெவல் இருக்குங்க. அப்படியே வாட்டர் ஃபால் ஃப்ளோ ஃபோர்ஸ் விழுந்து அதுக்கு அப்படியே அப்படியே மேலே தெரிச்சு நம்ம மேலே விழுந்துட்டு இருக்கு. பட்டையை கிளப்புதுங்க Athirappilly waterfalls. இந்த மாதிரி டைமில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் லைஃப்பில் மறக்க மாட்டீங்க. பட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இன்னொரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பாறையே தெரில. அப்போ தண்ணி அப்படிங்கிறது இன்னும் அதிகமாகவே இருந்துச்சுங்க. செம்ம ஃபீலுங்க. நிறையா முறை வந்து நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி வீடியோவில், பல டைம் வந்திருக்கேன் Athirapilly வாட்டர் ஃபால்ஸ்க்கு. ஆனால் இந்த ஃப்ளோ இருக்கிறதுக்கு நான் இப்போ தாங்க வரேன். மூச்சு விட்டது பேச முடியல அந்த அளவுக்கு இருக்கு. நம்ம கொல்லி ஹில்ஸ் போயிருப்போம், அதுவும் இதே மாதிரி தான் இருக்கும். இது இப்போ தாறுமாறாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கைலாம் கொஞ்சம் கிளியர் ஆகி வெளிச்சம் வந்துருச்சுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக தெரியுது. அப்படியே வாட்டர் ஃபால்ஸோட ஃபோர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அப்படியே பனிமூட்டமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு செம்ம ஃபோர்ஸில் இருக்கு. சான்ஸே இல்லை. ஆக்சுவலாக வந்து நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. நம்ம அங்கே நிற்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ஸ்கை கிளியர் ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்காதுங்க. இப்போ செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த டைம்ல அந்த அருவியை பார்க்கறதுக்கும் அங்கிருந்து ஆக்சுவலாக தண்ணி நம்ம ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு, மேல இருந்து ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு. வேற லெவலுங்க சீரியஸாவே. Athirapilly வந்தீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கும் இந்த ஐஸ் ஓரளவுக்கு டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு ஆக்சுவலாக வந்து காம்பினேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஆக்சுவலாக வந்து ரெண்டு ஃப்ளேவர் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ருக்கோம். ரெண்டு ஃப்ளேவர் அப்படின்னு அவங்களே ஷாக்கிங்கில் கேட்டாங்க. ஆமாம், எங்கள் ஊர்லாம் அப்படி தான் கொடுப்பாங்கன்ட்டு. ஸோ ரெண்டு ஃப்ளேவர் நம்மளுக்கு மட்டும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்களும் வந்து அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வரீங்க ஒன் டே ட்ரிப்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லைங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம லேட் நைட்டு கூட ட்ராவல் பண்ணி நம்ம ரீச் ஆயிடுவோம். ஆனால் ஃபேமிலியோட வரீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக ரெண்டு நாள் பிளான் பண்ணுங்கள். ரெண்டு நாள் சுற்றி பார்க்குறதுக்கு நம்மளுக்கு சூப்பரான பிளேசஸ்லாம் நம்ம பக்கத்துலேயே இருக்கணும். வரும்போதே நம்ம பார்த்துருந்தோம். நீங்கள் மேபி வால்பாறை போனால் கூட வால்பாறை அங்கே ஸ்டே பண்ணிட்டு மார்னிங் நீங்கள் Athirapilly வந்துட்டு அப்படியே நீங்கள் ஈவினிங் இறங்கி கூட போகலாம். இல்லை இங்கே வரும்போது நம்மளுக்கு கீழே தண்டர் ஸ்டோமு ஸ்னோ ஸ்டோம்லாம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கே இருக்க டூரிஸ்ட் பிளேஸ் கவர் பண்ணி முடிச்சுட்டு அங்கே எங்கேயாவது ஸ்டே பண்ணிவிட்டு வாட்டர் ஃபால்ஸை கொஞ்சம் ஏர்லியாக பார்த்துட்டு போனீங்கன்னா கூட நம்ம சீக்கிரமாக அப்படிங்கிற ஊருக்கு போயிடலாம். பட் டூ டே நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா Athirapilly waterfalls பக்காவாக இருக்குங்க. Athirapilly வாட்டர் ஃபால்ஸை நம்ம வீடியோவில் ஏகப்பட்ட டைம் பார்த்துருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குங்க. இப்போ நேர்லேயும் அது இந்த கிளைமேட்டில் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இங்கேருந்து போகிறதுக்கே வந்து மனசு வரலைங்க. நம்மளுக்கு நிமிஷம் நிமிஷம் கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிளியர் ஸ்கை ஆயிடுச்சு. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபுல்லாக க்ளவுடு கவர் ஆகி நல்லா மழை பெஞ்ச ஆரம்பிச்சிருது. ஆப்போசிட்டில் வேறு தண்ணியோட ஃப்ளோ ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. ரொம்ப நேரம் இங்க இருக்க முடியல. பட் இருந்தாலும் நமக்கு இப்போ கிளம்புனா தான் வந்து நம்ம கோயம்புத்தூருக்கு சீக்கிரம் ரீச் ஆக முடியும். அதனால வந்து இந்த வீடியோவை நம்ம இது வரைக்கும் இதோட ஸ்டாப் பண்ணிக்க போகிறோம். இது வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தா அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, அதான் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். மறக்காம இந்த மான்சூன் டைம் முடிகிறதுக்குள்ளேயே வந்து Athirapilly வாட்டர் ஃபால்ஸை வந்து நீங்களும் பார்த்துருங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது போன்ற அடுத்த சூப்பரான ஸ்பாட்லேயே உங்களை சந்திக்கும் முறை அண்டில் then பாபாய். நான் உங்கள் M M T.